குகன்கிறது முருகப்பெருமானனுடைய நாமங்கள்ல ரொம்ப சிறப்புக்குரியது. அடியார்களினுடைய மன குகைக்குள்ளே வாழக்கூடியவன், அதனால் அவனுக்கு குகன்னு பேரு. அந்த குகன்கிற திருநாமத்தோடு ராமாயணத்தில் ஒரு மிகச்சிறந்த வேடன் இருக்கிறார். அவருக்கு ஒரு பூர்வ ஜென்ம வரலாறு ஒன்று இருக்கு. ஒரு சமயம் கங்கை கரையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாதவ முனிவரை பார்க்கறதுக்காக அந்த நாட்டினுடைய ராஜா வந்தார். அவர் வந்த நேரம் இந்த முனிவர் தீர்த்த யாத்திரைக்கு போயிருந்தார். அந்த மாதவ முனிவரனுடைய மகன் தான் இருந்தார். பணிந்து வணங்கி அவர்கிட்ட கேட்டார், சாமி, மிக கடுமையான தோஷமான பிரம்மஹத்தி தோஷம் பீடிச்சிருச்சு, நான் என்ன செய்யணும்னு தெரியலையே, எந்த பரிகாரம் பண்ணாலும் ஒன்றும் நிவர்த்தி ஆகலையேன்னார். அந்த மாதவ முனிவரனுடைய மகன் சொன்னா, இதுக்கே கவலைப்படுறீங்க, இந்த புண்ணிய நதியாக இருக்கக்கூடிய கங்கையில போய் நீராடி 3 முறை முருகா முருகா முருகான்னு சொன்னா இந்த பாவமானது போகும், பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். அப்படியே அவர் செய்தார். செய்ததை தோஷம் நீங்கிச்சு. மலையளவு பொன்னையும் பொருளையும் காணிக்கையாக கொடுத்துட்டு நாடு திரும்பினான் ராஜா. ராஜா அந்த பக்கம் போனதையும் மாதவ முனிவர் ஊருக்கு வந்தார். தன்னுடைய ஆசிரமத்துக்கு வந்தவர் எங்க பார்த்தாலும் பொன்னும் பொருளுமாக இருக்குதே என்னன்னார். இந்த மாதிரி பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக முருகாங்கிற நாமத்தை 3 முறை சொல்ல சொன்னார். கோபம் வந்தது முனிவருக்கு. என்னுடைய வயிற்றில் பிறந்திருக்கிறியே, இப்படி ஒரு ஞான சூனியமா நீன்னார். என்னன்னே புரியல அந்த குழந்தைக்கு. ஒரே ஒரு முறை முருகாங்கிற நாமத்தை சொல்லியிருந்தாலே இந்த தோஷமானது நீங்கி இருக்குமே, இந்த நாமத்தினுடைய பெருமை தெரியாத நீ ஒரு வேடனாக போய் பிறக்க கடவுதுன்னார். முருகப்பெருமானனுடைய திருநாமமான குகன்கிற நாமத்தோட இந்த சிருங்கிபேரத்தில் வந்து பிறந்திருக்கிறான் இந்த குகப்பெருமாள். ஜென்மாந்திரத்தில் அவன் செய்த புண்ணியம் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தரிசனம் கிடைத்தது. ராம கைங்கரியத்திலே அவன் ஈடுபடுவதற்கான பெரும் பேறு கிடைச்சது. இந்த குகனுடைய உதவியோடு கங்கை கரையை தாண்டி சிருங்கிபேரத்திலிருந்து சித்திரக்கூட மலையிலே போய் எம்பெருமான் வாசம் செய்கிறார். இந்த சமயத்தில் அயோத்தியிலிருந்து ஓலை போகுது பரதனுக்கு, அவசரமாக அயோத்திக்கு வரவும்னு சொல்லி. ஓலையை பார்த்த பரதன் எல்லார்கிட்டையும் விடைபெற்று கொண்டு சத்ருகனோடு சேர்ந்து வேகமா அயோத்திக்கு புறப்பட்டு வர்றார் தேர்ல. அயோத்தி முழுவதும் ஒரு மயான அமைதி தெரிகிறது. யாரெல்லாம் எதிர்வர்றாங்களோ அவங்க எல்லாம் பரதனை பார்த்ததையும் முகம் சுழிச்சுட்டு எல்லா கதவை சாத்துறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியலையேங்கிற கவலையோட அரண்மனைக்கு போறார். தாய் கைகேயினுடைய திருமாளிகையில் போய் அம்மாவை பணிந்து வணங்கினார். அம்மா, சக்கரவர்த்தியார் நல்லா இருக்கிறாரா? அப்பாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சே, எங்க இருக்கிறாருன்னா? கைகேயி மெல்ல சொன்னா, என்னுடைய அப்பா காலமாகி விட்டார். நெஞ்சில வேல் பாஞ்ச மாதிரி இருந்தது பரதனுக்கு. ஆணு துடிச்சு கதறி எழறாஹா, தோள் மேலையும் மார் மேலையும் போட்டு வளர்த்த என்னுடைய தகப்பன் தசரதன் இன்னும் இல்லையான்னு நினைக்கிறார். அப்பாவோட பிரிவை தாங்கி அண்ணா ராமச்சந்திரமூர்த்தி எப்படி இருக்கிறார், அவரை போய் நான் பார்க்கணும், அவரை பணியணும்னு நினைக்கிறேன். அப்ப கைகேயி அடுத்த அதிர்ச்சி கொடுத்தா, ராமன் தேவியோடும் இளைய பெருமாளோடும் காட்டுக்கு போயிட்டார்னு. இடி மேலே இடி விழுந்த மாதிரி இருந்தது பரதனுக்கு. அப்பா வானகம் போய்விட்டார், அண்ணா கானகம் போய்விட்டார், என்ன நடந்தது, எது முதல்ல நடந்தது, யாரால நடந்தது, அம்மா சொல்லுங்க, என்னால் தாங்க முடியலையேன்னு அழுகிறார். மகனே பரதா, நான் தான் 2 வரங்களை வாங்கினேன், நீ நாட்டை ஆளணும், ராமன் காட்டுக்கு போகணும்னு சொல்லி. ராமனுடைய பிரிவு தாங்காம உங்க அப்பா இயற்கை எழுதிட்டார், இதுக்காக நீ வருத்தப்படாதேன்னா. இதை கேட்ட பரதனுக்கு தாங்க முடியாத கோபம் வந்தது. உடைவாளை உருவி ஒரே சீவாக இந்த கையை சீவி விட வேணும்னு நினைக்கிறான். அடி பாவி, என்ன காரியம் செய்த நீ? அன்னைக்கு முளைப்பாலை கொடுத்ததுக்கு பதிலாக விஷப்பாலை கொடுத்து அன்னைக்கே என்னை கொண்டு இருக்கலாமே. வாழ்நாள் பூரா தீராத பழியை சுமக்கக்கூடிய ஒரு பெரும் பாதகத்தை செய்துட்டு வந்து முன்னாடி நிற்கிறையே, இப்பவே உன்னை கொன்று விடுவேன். அண்ணா திரும்பி வந்து எங்க எங்க அம்மா கைகேயின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவேன் நான்? அதனால் உன்னை கொல்லாமல் வர்றேன். உன்னுடைய மூஞ்சியில முழிக்கிறதே பாவம். உன்ற வயிற்றுல பிறந்த பாவத்தை தீர்க்கணும்னா தூய அன்னையாக இருக்கிற கோசலாதேவியினுடைய திருவடிகளில் தான் போய் விழுகணும்னு வேக வேகமா பதறிக்கிட்டு கோசலையினுடைய அரண்மனைக்கு போறான் பரதன். கணவனையும் இழந்து தன்னுடைய புதல்வனையும் துறந்து துடித்துட்டு இருக்கக்கூடிய கோசலையினுடைய திருவடிகளில் போய் விழுந்து, அம்மா இந்த பாவி பிறந்ததுனால தானே உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது, என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிருன்னு கதறார். சாந்தமே வடிவான கோசலை, இந்த பரதனை எடுத்து வளர்த்தவள், உயிருக்கு மேலாக அன்பு வச்சு வளர்த்தவள் அந்த கோசலை. அவளே கேட்கக்கூடாத கேள்வி என்ன பரதன் கிட்ட கேட்டா. பரதா, உங்க அம்மா கேட்ட வரம் என்னங்கிறது உனக்கு தெரியாதா? உனக்கும் அந்த சூழ்ச்சியில பங்குண்டுன்னு கேட்கிறா. நடுநடுங்கி போன பரதன் சொன்னா, அம்மா இந்த அயோத்தி மாநகரத்துல வேற யார் இதை கேட்டிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். என்னை தூக்கி வளர்த்து தாய்க்கு மேலாக அன்பு செலுத்திய நீங்களா இதை கேட்கறீங்க? அம்மா, எனக்கும் இந்த கொடும் பாவியான கைகேயி செய்த சூழ்ச்சிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும்னு சொன்னா, பெத்த தாய் பசியோடு இருக்கும்போது எவன் சாப்பிட்றானோ அவன் போகக்கூடிய நரகத்துக்கு நான் போவேன். கன்றுக்குட்டி பசியோடு இருக்கும்போது பாலை மொத்தமாக கறந்தவன் எவனோ, அதை விற்றவன் எவனோ, அதை வாங்கி குடிச்சவன் எவனோ, அவன் எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு நான் போவேன். கன்னிப்பெண்ணுடைய கற்பை அழித்தவன், குருவை நிந்தனை செய்தவன், அடைக்கலம் கொடுத்த பொருளை திருடியவன், இவங்கெல்லாம் போகக்கூடிய நரகத்துக்கு நான் போவன் தாயே. அம்மா, இன்னுமா நீங்க என்னை நம்பல? நான் என்ன செய்தா என்னை நம்புவீங்கன்னு தெரியலையே, இந்த பாவி நான் என்ன செய்யணும்னு தெரியலையேன்னு பதறார். வாரி அணைத்து கோசலை, பரதா நீ உண்மையாலுமே உத்தமன் உத்தமன்னு சொல்றார். பரதா, நீ போய் முதல்ல அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு வான்னு அனுப்புறாங்க. பெற்ற தந்தையினுடைய சடலத்தை பார்த்து கதறி அழுகிறான் பரதன். வசிஷ்டர் இறுதி காரியங்களுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார். சிதைக்கு தீ மூட்ட வேண்டிய நேரம் வந்தது. பரதன் போனார். போனப்போ ஒரு கை அவரை தடுத்தது. யாருன்னு பார்த்தா வசிஷ்டர். பரதா, நீ இந்த காரியத்தை செய்யறதுக்கு உங்க அப்பா அனுமதிக்கல. இந்த கைகேயி என்னுடைய மனைவி அல்ல, அவள் பெற்ற மகன் இந்த பரதன் எனக்கு மகனும் அல்லன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனாலே நீ இதை செய்ய முடியாதுன்னார். நெருப்புல விழுந்த புழு மாதிரி துடிக்கிறான் பரதன். ஐயோ, இது என்ன கொடுமை, என்ன கொடுமைன்னு. சதுர்குணாழ்வானை வச்சு ஈமக்கடன்கள் எல்லாம் முடிஞ்சது. இப்ப வசிஷ்டர் பரதன் இடத்துல, ரொம்ப நாளைக்கு நாடு அரசன் இல்லாமல் இருக்கக்கூடாது பரதா, அதனாலே நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேணும், எப்ப பட்டாபிஷேகம் வச்சுக்கலாம்னு கேட்கிறார். முனிவரே, இது என்ன கொடுமையான கேள்வி. எங்க அப்பாவுக்கு ஈமக்கடன் செய்யறதுக்கு எனக்கு உரிமை இல்லை, ஆனால் இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு உரிமை உண்டா? இது கலிகாலமா, இது என்ன இதுன்னு தெரியலையே. இந்த அரசாட்சியை நான் ஏற்றுக்குவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த பட்டமும் இந்த நாடெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் எங்க அண்ணனை போய் பார்க்கணும். என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய குரு, எனக்கு எல்லாமாக இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் ராமச்சந்திரமூர்த்தியை எப்படியாவது திரும்பி அழைச்சிட்டு வரப்போறேன்னு சொல்லிட்டு துறவி கோலத்தோட எல்லாத்தையும் துறந்து நாடு நகரங்களை எல்லாம் துறந்துட்டு தாய்மார்களோடையும் அமைச்சர் பெருமக்களோடையும் படையோடையும் வேகமா வனத்துக்கு போறான் பரதாழ்வான். தூரத்திலிருந்து இந்த பரதன் பெரும் படையோட வர்றதை பார்க்கிறார் குகப்பெருமாள். அண்ணனை காட்டுக்கு அனுப்பிச்சது மட்டும் இல்லாம இங்கே வந்து அவனை கொன்றுவிட வேணுங்கிறதுக்காக பெரும் படையோடு வந்து கொண்டிருக்கிறான் இந்த பரதன். பயங்கரமான கோபம் வந்தது குகனுக்கு. ஏ வீரர்களே, எல்லாம் வேகமாக வாங்க, என்னை தாண்டி எம்பெருமானை இவன் நெருங்கி விடுவானா?
அஞ்சனவண்ணன் என் ஆருயிர் நாயகன் ஆளாமே வஞ்சனையால் அற செய்திய மன்னரும் வந்தாரே செஞ்சரம் என்பன தீயுமிழ்கின்றன செல்லாவோ உஞ்சிவர் போய்விடின் நாய்க்குகன் என்றனை ஓதாரோ. பறந்து விரிந்த என்னுடைய தாய் கங்கையையும் தாண்டி என்னையும் தாண்டி எம்பெருமானை இவன் நெருங்கி விடுவானா, பார்த்து விடுகிறேன். ஆழ நெடுந்தரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேள நெடும்பகை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ. இந்த பரதன் படையோடு வந்தால் என்ன, அதெல்லாம் எலிப்படை, நானும் நாகம், நாகத்தை கண்டால் எலிகள் பறந்தோடுவது போல இவர்களை எல்லாம் தெரித்து ஓட வைக்கிறனா இல்லையான்னு பாருன்ட்டு வேகமாக போறார் உக்கரத்தோட. எதிரில் இவ்வளவு வேகமா வரக்கூடியது யாருன்னு தெரியாம பரதன் நிற்கும் போது சுமந்திரன் சொன்னார், பரதா, இதோ வந்து கொண்டிருக்கிறானே இவன் குகன், உன்னுடைய அண்ணனுக்கு ஆருயிர்த்தோழன். கங்கைக்கு ரெண்டு கரை இருக்கு, ஆனா இவனுடைய அன்புக்கு கரையே இல்லை. அப்படிப்பட்ட பேரன்பு கொண்டவன் ராமச்சந்திரமூர்த்தி இடத்துல. கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான் உங்கள் குலத்தனி நாதற்கு உயிர்த்துணைவன் உயிர்த்தோளான். குகனை பத்தி சுமந்திரர் சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க பக்கத்துல கோபத்தோடு வந்து கொண்டிருக்கிறான் குகப்பெருமாள். பரதனுடைய கோலத்தை பார்க்கிறான். வற்கலையின் உடையானை மாசடைந்த மெய்யானை நற்கலையில் மதி என்ன நகையிழந்த முகத்தானை கல்கணிய கணிகின்ற துயரானை கண்ணுற்றான். பரதனுடைய நிலையை பார்த்து குகனுக்கே ரொம்ப பரிதாபம் வந்தது. இப்படி தாரை தாரையாக கண்களில கண்ணீர் மல்க உடம்பெல்லாம் நடுங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பரதன் பார்க்கறதுக்கு அசல் ராமச்சந்திரமூர்த்தியை போலவே இருக்கிறார். பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்ருக்குணாழ்வானோ இளைய பெருமாளைப் போலவே இருக்கிறான். எம்பெருமான் கூட பிறந்தவர்கள் தப்பு நினைப்பார்களா, நான் நினைச்சதுதான் தப்புன்னு நினைக்கிறான் குகப்பெருமாள். நம்பியும் நாயகனை ஒக்கின்றான், அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான், தவவேடம் தலை கொண்டான் துன்பமொரு முடிவில்லை திசை நோக்கி தொழுகின்றான், எம்பெருமான் பின் பிறந்தோர் இழைப்பரோ பிழைப்பு. நான் இந்த பரதாழ்வானை தப்பா நினைச்சிட்டனேன்னு சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு கும்பிடுறார். அப்பா பரதா, உன்னை பார்க்கிற வரைக்கும் நான் ராமச்சந்திரமூர்த்தியை போல ஒரு உத்தமமானவனை நீ பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சிற்றனையனுடைய ஆணைக்காகவும் உங்க அப்பா கொடுத்த சத்தியத்துக்காகவும் நாட்டையே துறந்து வனத்துக்கு வந்தவன் எம்பெருமான்னு ரொம்ப பெருமைப்பட்டேன். ஆனா பரதா, பெத்த தாய் வாங்கி கொடுத்த ராஜ்யத்தை துச்சம்னு உதறிட்டு அண்ணனுடைய திருவடிதான் வேணும்னு இப்படி வந்திருக்கிறையே, ஆயிரம் ராமர்களும் உனக்கு சமமாக மாட்டார்கள். தாயிரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற பொழுது புகழினோய் உம்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின்கேல் ஆவரோ அரியனம்மா. அப்பா பரதா, நீ வந்திருக்கக்கூடிய வம்சம்ங்கிறது சூரிய வம்சம். அதுல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிறப்புண்டு. மனு தர்மத்தை வகுத்தான், இச்வாகு வம்சத்தை வளர்த்தான், திரிசங்கு சொர்க்கம் போனான், ஹரிச்சந்திரன் சத்தியம் பேசினான், பகீரதன் கங்கையை கொண்டு வந்தான், தசரதன் 10 திசைகளிலும் ரதத்தை செலுத்தினான், ராமன் பிதிர்வாக்கிய பரிபாலனத்துக்காக ராஜ்யத்தை துறந்து வனத்துக்கு வந்தான். இவங்க எல்லாரும் செய்த காரியத்தை விட செயற்கரிய காரியம் பரதாழ்வானே நீங்க இப்ப செய்திருக்கக்கூடியதுன்னு பணிந்து வணங்கி தாய்மார்களையும் பணிவோடு வணங்கி அவங்களெல்லாம் ஓடத்துல ஏற்றி கொண்டு எம்பெருமான் இருக்கக்கூடிய சித்திரக்கூட மலைக்கு அழைச்சிட்டு போறார் குகப்பெருமாள். தூரத்துல பரதன் வர்றான்ங்கிறது தெரிஞ்சதையுமே பயங்கரமான கோபம் வந்தது லக்ஷ்மணனுக்கு.
சூழ்ச்சியாக நாட்டை புடுங்கினது மட்டும் இல்லாம நம்மை எதிர்ப்பதற்காக இங்கேயே வந்துட்டானா இந்த பரதன், இவனை கொல்லாமல் விட மாட்டேன்னு சீர்றான். யாரை பார்த்து தப்பா பேசின லக்ஷ்மணா, பரதனை பார்த்து அவன் என்ன கோலத்தோட வர்றான்ங்கிறது நீ கொஞ்சம் பாருங்கிறான் எம்பெருமான். பரதனுடைய கோலம் லட்சுமணனை உருக்கியது. ஆஹா, என்னை மாதிரி ஒரு ராமபக்தன் இல்லைன்னு நினைச்சனே சுவாமி, இப்படி ஒரு பரம பாகவதனை நான் சந்தேகப்பட்டுட்டேனேன்னு அவனுடைய திருவடிகளில் போய் வீழ்ந்து வணங்குகிறான் இளைய பெருமான். எந்த ராம தரிசனத்துக்காக காடுமலையெல்லாம் கடந்து உடல் பாரத்தோடையும் பழிபாவங்களையும் சுமந்து கொண்டு வந்த அந்த பரதாழ்வான் அப்படியே எம்பெருமானுடைய திருவடிகளில் போய் வீழ்ந்து வணங்கி கண்ணீரால் அவனுடைய திருவடிகளை கழுவி பாத பூஜை செய்து வணங்கி எந்திரிக்கிறான். அண்ணா, இந்த பாவி பிறந்ததுனால தானே உனக்கு இப்படி ஒரு கோலம் வந்தது, இதற்கு நான் தான் காரணம், நான் பாவி, நான் பாவின்னு கதறினான். ஆறுதலும் தேறுதலும் சொன்ன எம்பெருமான் அப்பா எப்படி இருக்கிறாருன்னு நலம் விசாரிக்கிறான். அண்ணா, எப்படி சொல்றதுன்னு தெரியலையே, நீங்க கானகம் போனதையுமே அந்த துக்கம் தாங்காம அப்பா வானகம் போய்விட்டார். அப்பா போயிட்டாருங்கிற செய்தி கேட்டு கண்ணீர் விட்டான் எம்பெருமான். உயிருக்கு மேலாக தன்னை நேசித்த ஒரு ஜீவன் தசரதன் மாதிரி நீ அறத்தையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் காக்கறக்கு நீ யாரு இருக்கிறார்கள்னு ஏங்கி அழுகிறான். நந்தா விளக்கணைய நாயகனே நானிலத்தோர் தந்தாய் தனியறத்தின் தாயே தயாநிதியே என் தாய் இகழ்வேந்தர் ஏரே இறந்தனையே அந்தோ இனி வாய்மைக்கு யாருளாரேன்னு கதறி அழுகிறான் எம்பெருமான். வந்த பெரியவர்களெல்லாம் எம்பெருமானை தேற்றி தசரதனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை எல்லாம் செய்ய சொன்னாங்க. இப்ப பரதாழ்வான் சொன்னார், அண்ணா நீங்க என்னோடு வந்துடணும், நீங்க தான் வந்து அயோத்தியினுடைய அரசாட்சியை ஏற்றுக்கொள்ள வேணும்னு. இல்லை பரதா, அது முடியாது, சத்தியம் தவறாமல் வாழ்ந்த நம்ம அப்பாவினுடைய வாக்கை காப்பாற்றணும், நான் 14 ஆண்டுகள் கழித்து நான் அயோத்திக்கு வருகிறேன்னு சொன்னா. அப்படியானால் அண்ணா, நானும் அயோத்திக்கு அரசனாக போவதில்லை, நீங்க உங்களுடைய பாதுகையை கொடுங்க, அதுவே 14 ஆண்டுகள் அரசாட்சி செய்யட்டும்னு சொல்லி எம்பெருமான் பாதுகையை கொடுக்க அதை சிரசிலே சுமந்து கொண்டு நந்தியின்பதிக்கு புறப்படுகிறான் பரதாழ்வான். சூரிய குலத்துல எல்லா தலைமுறை அரசர்களுக்கும் பட்டாபிஷேகம் செய்து வச்சவர் வசிஷ்டர் தான். ஆனா அவர் சொன்னாரு, பரதா, இந்த பாதுகைக்கு என்னால பட்டாபிஷேகம் செய்ய முடியாது, அதற்கான தகுதி எனக்கு இல்லைன்னார். முனிவரே, நீங்களே இப்படி சொல்லலாமா? உங்களை விட தகுதியுடையவர் யார் இருக்க முடியும்? நீங்க தான் பட்டாபிஷேகம் செய்து வைக்கணும்னு பரதன் சொன்னபோது, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய தகுதி உனக்குத்தான் உண்டு. கிடைத்த ராஜ்யத்தை துச்சம்னு சொல்லி வீசிட்டு எம்பெருமானுடைய திருவடியே சரணம்னு போன நீ எங்கே? காலங்காலமாக குலகுருங்கிற பதவியை வச்சிட்டு இருக்கிற நான் எங்கே? நீ தான் பாதுகா பட்டாபிஷேகம் செய்யறதுக்கு பொருத்தமானவன்னு வசிஷ்டர் சொல்ல அற்புதமாக பாதுகைக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. பரதாழ்வான் அண்ணன் வரும் வரை நான் அயோத்திக்குள்ளே நுழைய மாட்டேன்னு சொல்லிட்டு நந்தி கிராமத்திலேயே நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு சொல்லி துறவு நெறியிலே வாழ்கிறான். பாதுகையினுடைய ஆட்சியிலே 14 ஆண்டு காலம் அயோத்தி மன நிம்மதியோடையும் நிறைவோடையும் மகிழ்ச்சியோடையும் இருந்தது. அயோத்தியை காத்த எம்பெருமானனுடைய திருவடிகள் நம்மையும் காக்க வேண்டும். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அறு சுடரடி தொழுது எழு என் மனநேன்னு சொல்லி திருநிறைவு செய்வோம். வணக்கம்.